ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம கலெக்டிவ்ஸ்க்கான ஜென்ரல் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஜூலை டென் வியாழக்கிழமை. என்ன சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ்ன்னு பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு வந்திருக்க கார்டு பார்த்தீங்கன்னா தி சேரியட். இது என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க போகிறீங்க, ஒரு ரெசல்யூஷன் எடுக்க போகிறீங்க. இந்த ரெசல்யூஷனும் இந்த டிசிஷனும் தான் உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்க போகுது. அந்த சக்ஸஸை நோக்கி உங்களை லீட் பண்ண போகிறது இன்றைக்கி நீங்கள் எடுக்க போகிற ரெசல்யூஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதை பற்றியுமே தயங்காமல் உங்களோட நீங்கள் என்ன தீர்மானம் பண்ணுறீங்களோ, என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரிஷப ராசிக்கு ஸ்பிரிட்ஸ் கொடுத்துருக்கிற மெசேஜ் நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இன்றைக்கி வந்து உங்களோட செல்ஃப் க்ரோத் இருக்கும், நீங்கள் ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. அதோட உங்களோட ஃபினான்ஷியல் ரொம்ப டெவலப்பாக இருக்கும், டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கடினமான உழைப்பு, இவ்வளோ நாள் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, எந்த பலனுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இனி உங்களுக்கு அதுக்கான பலன்கள் கிடைக்கும். அதுக்கான பலன்கள் இனி வரிசலாக வரப்போகுது. அதுக்கான முன்னேற்பாடு தான் இன்றைக்கி நாள், அதுக்கான முன் முன்னோட்டம் தான் இன்றைக்கான நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு தி லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. அது வேலையிலேயோ அல்லது ரிலேஷன்ஷிப்லேயோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி பொண்ணு பார்க்கலாம், இல்லை வேலைக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது. ஸோ உங்கள் ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக ஓய்வு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை உங்களோட உடம்பும் சரி மனசும் சரி ரொம்பவே டயர்டாக இருக்குது. நீங்கள் அது நீங்கள் இன்றைக்கி ஓய்வு எடுக்கிறது உங்கள் உடலுக்கும் உங்கள் மனசுக்கும் ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றா இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற ரெஸ்ட் வந்து உங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இந்த வீக் முழுக்க உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்காங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இன்றைக்கி இருப்பீங்க. உங்களோட மோட்டிவேஷன் வந்து மற்றவங்கள ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணும். உங்களோட லீடர்ஷிப்பால் மற்றவங்க ரொம்ப மோட்டிவேட் ஆவாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் நடந்துக்கிற விதம், இதெல்லாம் பார்த்து மற்றவங்க ரொம்பவே மோட்டிவேட் ஆவாங்க. உங்கள் ஃபேமிலிலையும் சரி, இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இன்றைக்கி நீங்கள் ஒரு ஸ்டார் மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசி எயிட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட அர்ப்பணிப்பு அப்புறம் உங்களோட திறமையை வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களையே நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு வேறு மாதிரி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். சின்ன விஷயத்தில் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்க போகுது அப்படின்னு ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த நியாயம் இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஏதாவது ஒரு வம்பு வழக்கு இல்லை கோர்ட் கேஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலோ, இல்லை அக்கம் பக்கத்தில் பிரச்சனை, வீட்டுக்குள்ளே பிரச்சனை, ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பிரச்சனை அப்படின்னு இருந்தாலோ, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைனாலோ, அது எல்லாத்துக்குமே இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும், அதுவும் ஒரு நியாயம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ன அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு உண்மை வந்து தெரிய வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அதோட நீங்கள் இன்றைக்கி ரொம்ப நேர்மையாக இருந்தால் தான் உங்களுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டெத் கார்டு வந்திருக்கு.
இன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக பழைய விஷயத்தை எதையோ ஒன்றை விட வேண்டிய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் டெத் கார்டு அப்படிங்கிறது. ஸோ வந்து ஒரு ரீபர்த்தை குறிக்கிறது தான். ஸோ நீங்கள் வந்து பழசு ஏதோ ஒன்று விடணும். அப்போ தான் புதுசு புதிய விஷயங்கள் எப்போவுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும், ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். ஸோ அது வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதனால் பழசை விட்டுட்டு புதுசாக வர விஷயத்தை இன்றைக்கி அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்றைக்கி புதிய தகவல்கள் வரும். அதே மாதிரி யாராவது இன்றைக்கி வந்துட்டு உங்களை உங்ககிட்ட பேசலாம் புதுசாக, அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைனாலும் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அது வந்து அதில் உள்ள அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி அது என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். அதுதான் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கி ரொம்பவே கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு வந்து வேர்ல்டு கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக இழு இழுபறியாக இருந்த ஒரு விஷயம் வந்து முடிவுக்கு வரப்போகுது. உங்களோட இன்றைக்கி வந்து நீங்கள் லாஸ்ட்டாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பார்க்க போகிறீங்க. அந்த இழுபறியான விஷயம் இன்றைக்கி முடிஞ்சு ஒரு ஒரு புதிய வாய்ப்பு உங்களுக்கு ஒன்று கிடைக்க போகுது. ஸோ இவ்வளோ நாளாக இழு இழுபறியாக இருந்த ஏதோ ஒரு பிரச்சனை இன்றைக்கி மு முடிஞ்சு உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு பாசிட்டிவ் லைட் இன்றைக்கி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, புதிய தொடக்கம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய சான்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு என்ன சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ்ன்னு பார்க்கலாம். டெம்பரன்ஸ் கார்டு. டெம்பரன்ஸ் கார்டு வந்து கும்பராசிக்கு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் மன மன அமைதியோடு இருக்கணும், ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப எமோஷன் ஆகக்கூடாது, ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, ரொம்ப நியூட்ரலாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்காரங்களுக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னு பார்த்தோன்னா moon card. Moon energy. Moon energy எப்போவுமே வந்துட்டு ஒரு குழப்பமான மனநிலையை தான் சொல்லும். ஸோ இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பத்தால் நீங்கள் தவிச்சிட்ருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட இன்ட்யூஷனை மட்டும் நம்புங்க. எந்த உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை மட்டும் நம்புங்க, அதுபடியே கேளுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தெளிவாக, அதுக்கான எல்லா விஷயமும் ஒரு தெளிவாக உங்கள் கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து எந்த குழப்பத்துக்கும் நீங்கள் இடம் கொடுக்க, குழப்பங்கள் இருக்கும், ஆனால் தெளிவாக யோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மீன ராசிக்காரங்களுக்கு. ஓகே ஓகே கலெக்டிவ்ஸ், உங்களுக்கு வந்து இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இது ரீசனேட் ஆச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சன்ஷைன் டாரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம sunshine tarot reading mail I D கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நே உங்களுக்கான என்ன கேள்வி, love relationship or financial job, அந்த மாதிரி என்ன கேள்விகள் இருந்தாலும் அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு நான் கரெ ரெடியாக இருக்கேன். நீங்கள் என்ன எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஆதரவு நிச்சயமாக எனக்கு தேவை. Thank you.